இந்த கருப்பு உளுந்து கஞ்சி மாவு வந்து ஃப்ரீ டைமில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து வாரத்தில் ரெண்டு டைமாவது குடிக்கலாம். இல்லை அப்படின்னா ரெகுலராக குடித்தாவே இன்னும் நல்லது. இதுக்கு ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்து கல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கடாய் வந்து சூடானது உளுந்து சேர்த்திட்டு சிம் ஃப்ளேமில் நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு கப் உளுந்துக்கு கால் கப் வந்து பச்சரிசி சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும். அதனால் வந்து சிம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். இடையில வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து சேர்த்திக்கலாம். இது கூடவே சுக்கு வந்து இருந்துங்கன்னா சேர்த்திக்கோங்க. இல்லை பொடி இருந்தாலும் வந்து கஞ்சி காய்ச்சும் போது சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி வறுத்து தனியாக மறுபடியும் அதே பிளேட்டில் வந்து போட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பச்சரிசிக்கு பதிலாக வந்து சிவப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வறுக்கும்போது வந்து லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். வந்து கடாய் வந்து சூடானது லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா கருகாமல் வந்து நல்லா வறுபட்டுரும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிக்கும் போது வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து பெருந்தூள் இருந்தால் விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் நிறையா இருந்து அப்படின்னா மறுபடியும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்துங்க. நான் வந்து மூணு டைம் வந்து அரைச்சி ஜலிச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், நம்ம வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலே வச்சாலும் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வந்து வண்டு விழுகாது. நம்ம வந்து வறுத்து அரைக்கிறனால வந்து வண்டு விழுகாது. இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கிற நேரத்தில் வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் வந்து மாவு எடுத்தால் போதும். நான் வந்து நாலு பேர்த்துக்கு செய்கிறேன். அதனால் வந்து நாலு ஸ்பூன் மாவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஆட்ட கரைச்சி எடுத்துக்கலாம். நான் செய்கிற இந்த அளவு வந்து தாராளமாக வந்து நாலு பேர் வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஆட்ட கட்டி இல்லாமல் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொதி வந்ததும் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச மாவு சேர்த்திக்கலாம். டேரெக்டாக மாவு சேர்க்கும்போது கட்டி விழுகும். அதனால் வந்து இந்த மாதிரி கரைச்சி சேர்த்திக்கலாம். மாவு ஊற்றும் போது கைவிடாமல் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு கொதி லைட்டாக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் மாவு போட்டால் போதும். எத்தனை பேருக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து நாலு பேர்த்துக்கு இந்த அளவு சொல்கிறேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஆனால் நான் வந்து மூணு டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து இது லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் சேர்ப்பேன் ஒரு டம்ளர். அதனால் வந்து கரெக்டாக இருக்கும். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மாவு வந்து கரைச்சிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் வந்து துருவி கூட சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துற மாதிரி இருந்தால் கஞ்சி வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சோம்னா தேங்காய் பால் ஊற்றும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். தேங்காய் துருவி சேர்த்தோம்னா அது மென்று சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ சுக்கு பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்தது சுக்கு பொடி, உப்பு, நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ஏற்கனவே வந்து வறுத்து அரைச்சனால வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் இருக்காது. ஒரு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் சேர்த்தும் போதே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது.
தேங்காய் பால் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் பால் சேர்க்காம தேங்காய் துருவி சேர்த்துனிங்கன்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். ரொம்ப சூடாகவும் குடிக்க முடியாது, லைட்டாக வெது வெதுன்னு இருக்குமல்ல, அந்த ஸ்டேஜில் குடித்தா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து நான் துருவி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இதில் நட்ஸும் கூட சேர்த்திக்கலாம். பாதாம் முந்திரி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி நெய்யில் வந்து லைட்டாக வறுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். கஞ்சி குடிக்கும்போது தேங்காய் வந்து மென்று சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து கருப்புளுந்து மாவில் வந்து கஞ்சி செய்யலாம், இல்லை அப்படின்னா களி கூட செஞ்சு சாப்பிட்லாம். வெள்ளை உளுந்து விட கருப்பு உளுந்தில் சத்து அதிகமாக இருக்குது, டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கருப்பு உளுந்தில் செஞ்சு சாப்பிடுங்க. ஃப்ரீ டைமில் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கஞ்சி வந்து குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி குடிப்பாங்க. இல்லை அப்படின்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா சாப்பிடல அப்படின்னாலும் இந்த கஞ்சி வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம்.